ராமரின் பக்கத்தில் வைக்கும் வரை அழுது கொண்டிருந்த குழந்தை. தசரதரின் மனைவிகளான கௌசல்யாவுக்கு ராமரும் கைகேயிக்கு பரதனும் பாயாசத்தை இருமுறை உண்டதால் சுமித்ராவுக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்ன என்று இரட்டை குழந்தைகளோட சேர்த்து மொத்தம் 4 மகன்கள் பிறக்கிறார்கள். ஆனால் அதில் ஒரு குழந்தை மட்டும் அழுது கொண்டே இருந்தது. என்னதான் தாய் பார்த்து கொண்டாலும் அழுகை நிற்கவே இல்லை. உடனே தசரதர் வைத்தியரை அழைக்கிறார். ஆனால் அவருக்கும் காரணம் என்னென்ன தெரியவில்லை. பதறி போன தசரதர் முனிவர் வசிஷ்டரிடம் சென்று நடந்ததை கூறுகிறார். உடனே வசிஷ்டர் குழந்தைகள் இருந்த இடத்திற்கு வருகிறார். அங்கு உயிர் போகும் அளவுக்கு கதறி அழுது கொண்டிருந்த அந்த குழந்தையின் தொட்டிலை ராமர் கிடந்த தொட்டிலுக்கு அருகில் நகர்த்த சொல்ல அந்த குழந்தையின் அழுகுரல் குறைந்தாலும் நிற்கவில்லை. இதை கவனித்த வசிஷ்டர் ராமருக்கு அருகில் ஒரே தொட்டிலில் பக்கத்தில் படுக்க வையுங்கள் என்று சொல்ல பிறந்த நொடி முதல் அழுகையை நிறுத்தாத அந்த குழந்தை அழுகையை நிறுத்தியது மட்டுமில்லாமல் எல்லாரையும் பார்த்து அழகாய் சிரித்துக் கொண்டிருந்தது. இப்படி பிறந்த நொடியிலிருந்து ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ராமருக்காக அர்ப்பணித்த அந்த ஒரு குழந்தைதான் லக்ஷ்மணன்.